வணக்கம், இது Nila Kitchen. இன்றைக்கி நாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தான் பார்க்க போகிறோம், koththu idly. இது இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ஒரு ஈஸியான, அதே டைமில் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்டியான ஒரு ரெசிபி. மீந்து போன இட்லியை உப்புமா பண்ணி பழக்கம் நமக்கு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக koththu idly. 4 இட்லியும் 2 முட்டையும் இருந்தால் போதும், கம்ப்ளீட் மீல் ஆயிரும். இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோமா? பேன் அடுப்பில் வச்சு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் எண்ணெய் விட்டுடுங்க. எண்ணெய் சூடானோடனே கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு தாளிச்சுக்கிடலாம். கடுகு ஜீரகம் பொரிஞ்ச உடனே ஒரு வரமிளகா கிள்ளினது, 2 இனுக்கு கருவேப்பிலை, கட் பண்ண ஒரு வெங்காயம், இது நல்லா வதக்கி எடுத்துடுங்க. ரொம்ப ஒரு டேஸ்டான ஒரு ரெசிபி. லெஃப்ட் ஓவர் இட்லியை வந்து நம்ம பொதுவாக உப்புமா தான் பண்ணி பார்ப்போம். இதே போல் koththu idly பண்ணி கொடுங்க, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வதங்கி வரட்டும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதோட ஒரு தக்காளி, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துடலாம். ஓரளவுக்கு பாதி தக்காளி கூட குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கணும். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, பிஞ்ச் ஆஃப் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, வறுத்த தனியா பொடி. எல்லாமே எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். மசாலா எல்லாமே நல்லா சுருள வெந்துட்டு இப்போ நாம் வந்து 2 எக்கு கிளறண்டா அப்படி இருக்கட்டும். 1/2 டீஸ்பூன் மிளகு பொடி, உப்பு டேஸ்ட்டுக்கு போட்டுடுங்க. இதை அப்படியே மூடி போட்டு 2லேருந்து 3 நிமிஷம் மூடி போட்டு முட்டை வேக வச்சிடலாம். முட்டை நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதை கிளறி விடுங்க. நல்லா முட்டை வெந்துட்டு பாருங்க. இந்த டைமில் கிளறி விட்டுருங்க.
இப்போ முட்டை நல்லா உதிரி உதிரியாக வந்துட்டு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம உதிர்த்து வச்சிருக்கிற ஒரு 4 idly, காலையில் சமைச்ச idly மீந்து போகும். அந்த idly வந்து அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் போட்டுருங்க. ஈவினிங் வரச்சில் ஸ்கூல் விட்டு வந்த உடனே செஞ்சு கொடுத்துடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஈஸியாட்டு அந்த idly வந்து கட்டி கட்டி இல்லாமல் நல்லா உதிர்ந்து வரும், பூ மாதிரி. இட்லியில் நம்ம உப்பு போட்டிருக்கோம், வெங்காயத்தில் உப்பு போட்டிருக்கோம். தேவைப்பட்டுனா இப்போ உப்பு போட்டுடுங்க. நம்மளோட ready ஆயிடுச்சு.
kothu idly
இப்போ ஃபைனலாட்டு நறுக்குன்னா மல்லித்தழை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட kothu idly ready ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.